அமெரிக்காவின் நாற்பத்தேழாவது அதிபராக டொனால்ட் டிரம்ப் மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு வந்தது சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார உலகில் புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியா, அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கான உறவுகளில் மாற்றங்கள் ஏற்படலாம். இந்தியா அமெரிக்காவுடன் வளர்ந்து வரும் இருதரப்பு உறவுகளை முன்னெடுத்துச் செல்ல தற்போதைய பொருளாதார சூழ்நிலைகளை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். இந்தியா அமெரிக்கா பொருளாதார உறவுகள், எச் ஒன் பி விசா மற்றும் தொழில் வாய்ப்புகள். டிரம்ப் தனது முதல் ஆட்சியில் எச் ஒன் பி விசா வழங்கும் முறையில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தார். இதனால் அமெரிக்காவில் வேலை பார்க்க விரும்பும் இந்திய தொழிலாளர்கள் பெரும் சவால்களை சந்தித்தனர். அமெரிக்காவின் இன்சைட் கம்பெனிகள் மற்றும் உலகின் முன்னணி ஐடி நிறுவனங்கள் இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து வந்தன. இருப்பினும் டிரம்ப் மீண்டும் வெற்றி பெற்றதன் காரணமாக இந்த விசாக்கள் வழங்குவதில் மேலும் கடுமையான கட்டுப்பாடுகள் அமலுக்கு வரலாம். இதனால் இந்திய இளைஞர்கள் மற்றும் இணைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் போன்றவை நேரடி பாதிப்புகளை எதிர்கொள்ளலாம். ஆயிரம் கோடி டாலர் பொருளாதார கூட்டாண்மை. அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கும் நிலையில் ஒவ்வொரு வருடமும் நூற்று இருபது பில்லியன் டாலர் மதிப்பிற்கான வர்த்தகம் நடைபெறுகிறது. இந்தியாவின் பங்கு போர்ட்போலியோ முதலீடுகள், நிதி முதலீடுகள் மற்றும் அமெரிக்க நிறுவனங்களின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் உள்ளது. டிரம்பின் வருகை இந்திய பங்குச் சந்தையில் மீண்டும் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடும். டாலரின் மதிப்பு அதிகரிக்கக்கூடியதால் இந்திய ரூபாய் மதிப்பில் சரிவு ஏற்படும் என்பதால் நிர்மாணப் பொருட்கள், மருந்துகள், உணவுப் பொருட்கள் ஆகியவை அமெரிக்காவிற்கு நியாயமான விலைகளில் ஏற்றுமதி செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. வர்த்தக போர்கள் மற்றும் புதிய வரி கொள்கைகள். சீனா எதிர்ப்பு கொள்கை இந்தியாவுக்கு வாய்ப்பு. டிரம்ப் சீனாவுடனான வர்த்தக உறவுகளை திருத்தி அமெரிக்காவிற்கு சாதகமான முறையில் சீரமைக்க நினைத்தார். இதனால் சீனாவிற்கு கடுமையான வரிகள் விதிக்கப்பட்டன. இதன் விளைவாக சீனாவிலிருந்து பொருட்கள் இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவின் மீது கவனம் செலுத்துகின்றன. இதனால் இந்திய உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழில்துறை நிறுவனங்கள் அதிக அளவில் வணிகம் பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக துணி உற்பத்தி, மருந்து தயாரிப்பு, மின்சார உற்பத்தி போன்ற துறைகள் நன்மை பெறலாம். இந்தியாவுக்கு வரி சுமைகள். டிரம்ப் அமெரிக்க உற்பத்தி பொருட்களுக்கு முன்னுரிமை அளித்து அனைத்து இறக்குமதிகளுக்கும் இருபது சதவீதம் வரி விதிக்க முடிவு செய்துள்ளார். இதனால் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் அமெரிக்கா சந்தையில் அதிக விலையில் விற்கப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இதனால் இந்திய உற்பத்தியாளர்கள் அமெரிக்க சந்தையில் போட்டியை சமாளிக்க கடினமான நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தொழில் மற்றும் பணியாளர்கள், இளைஞர்களுக்கு எதிர்கால சவால்கள். டிரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் எச் ஒன் பி விசா முறையை மீண்டும் மாற்றுவேன் என்று அறிவித்தார். இதனால் அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளை பெற விரும்பும் இந்திய இளைஞர்களுக்கு சவால் அதிகரிக்கும். முன்னர் இளைஞர்கள் முன்னணி ஐடி நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளை பெற தகுதி பெற்றனர். ஆனால் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டால் விசா செலவுகள் உயர்த்தப்படலாம். இது நெருக்கடியாக அமையும். இதனால் இந்திய இளைஞர்கள் அமெரிக்கா செல்ல தாமதமாவதோ அல்லது பிற நாடுகளில் வேலை வாய்ப்புகளை தேடுவதோ போன்ற மாற்றங்கள் ஏற்படும். பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பு.
குவாட் கூட்டணி வலுவாக்கம். குவாட் என்பது அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளின் பாதுகாப்பு கூட்டணி ஆகும். டிரம்பின் சீன எதிர்ப்பு கொள்கை இந்த குவாட் கூட்டணியின் முக்கியத்துவத்தை மேலும் வலுப்படுத்தக்கூடும். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை எதிர்த்து இந்தியாவின் இராணுவ சக்தி அதிகரிக்கப்படுகிறது. அமெரிக்காவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இலவச இராணுவ உபகரணங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகியவை இந்தியாவிற்கு நன்மையாக அமையும். மொத்த பொருளாதார விளைவுகள். பொருளாதார சீரழிவுகள். டிரம்ப் கார்ப்பரேட் வரியை குறைத்தால் அமெரிக்காவில் அதிக முதலீடுகள் நடைபெறும். இதனால் அமெரிக்க பங்குச் சந்தை வளர்ச்சி காணும். இதனால் இந்திய பங்குச் சந்தையும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்தியா அமெரிக்காவின் வளர்ச்சியை பின்தொடர்ந்து நிறுவனங்களின் பங்குகள் உயரக்கூடும். இலாபம் மற்றும் நஷ்டம். சீனா மற்றும் அமெரிக்கா இடையேயான விற்பனை வரிகள் அதிகரிக்கும் போது இந்தியாவிற்கும் சவால்கள் உருவாகலாம். அமெரிக்கா தயாரித்த பொருட்கள் அதிகமாக விற்கப்பட்டால் இந்திய உற்பத்தியாளர்கள் இழப்படையலாம். அதே சமயம் சீனாவிலிருந்து வெளிநாட்டு முதலீடுகளை பெறுவதில் இந்தியாவிற்கு அதிக வாய்ப்புகள் உருவாகும். இது முதல் முதலீடுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். டிரம்பின் மீண்டும் பதவி ஏற்றல் இந்தியாவிற்கு பலவிதமான வாய்ப்புகளையும் சவால்களையும் கொடுக்கின்றது. சீனாவுக்கு எதிரான அவரது கொள்கைகள் இந்தியாவிற்கு நேர்மறையான விளைவுகளை அளிக்க வாய்ப்புள்ள நிலையில் எச் ஒன் பி விசா கட்டுப்பாடுகள், வர்த்தக சவால்கள் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் இந்தியாவிற்கு தடைகளை உருவாக்கலாம். எனவே இந்திய அரசு மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் டிரம்பின் புதிய கொள்கைகளை முன்கூட்டியே புரிந்து குறியீடு செயல்முறைகளை மற்றும் அமைத்துக் கொள்வதன் மூலம் வளர்ச்சிப் பாதையை உறுதி செய்ய வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.